மதுரையில் ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரியின் ATM கார்டில் இருந்து 2,80,000 ரூபாயை எடுத்து காய்கறி கடைக்காரர் நகை வாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை எல்லிஸ் நகரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி கிருஷ்ணசாமி, அதே பகுதியைச் சேர்ந்த லக்ஷ்மணன் என்பவரின் காய்கறி கடையில் கடந்த வாரம் காய்கறி வாங்கிவிட்டு தனது கைப்பையை தவறவிட்டு சென்றார். பல இடங்களில் தேடியும் கைப்பை கிடைக்காததால் இதுகுறித்து அவர் மதுரை SS colony காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையே கிருஷ்ணசாமியின் கைப்பையை எடுத்த லக்ஷ்மணன் அதில் இருந்த ATM அட்டையுடன் ரகசிய எண் இருப்பதை அறிந்து அதன் மூலம் 2,80,000 ரூபாயை எடுத்துள்ளார். பின்னர் நேரு நகரைச் சேர்ந்த நாகேஸ்வரி என்பவரின் உதவியுடன் நகை கடை ஒன்றில் அவர் நகை வாங்கியுள்ளார். போலீசாரின் விசாரணையில் இந்த விவரங்கள் தெரிய வந்ததை அடுத்து காய்கறி கடைக்காரர் லக்ஷ்மணன், அவருக்கு உடந்தையாக இருந்த நாகேஸ்வரி ஆகிய இருவரிடமும் SS colony போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.